ஸோ இன்னைக்கு நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு மூவி ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூவி ரிவ்யூ நம்ம இந்த புத்தாண்டுல இன்னைக்கு முதல் முதலாக நம்ம கரூர் மாவட்டத்தில் நம்ம கரூர் மண்ணின் மைந்தர்களினுடைய தயாரிப்பில் கரூர் மண்ணின் மைந்தர்களினுடைய உழைப்பில் உருவாகி இன்னைக்கு ஜனவரி மூணாம் தேதி திரையுலகில் வெற்றிகரமாக திரையுலகில் அனைத்து திரையரங்கு திரையரங்குகளிலும் வெற்றிகரமாக ரிலீஸ் செய்யப்பட்டு ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான படம் சீசா மூவி பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சீசா திரைப்படம் அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்கா நம்ம கரூர் மாவட்டத்தில் கரூர் மண்ணின் மைந்தர்களினுடைய தயாரிப்புலையும் உழைப்புலையும் கரூர் மண்ணின் மைந்தர் இயக்கத்திலையும் கரூர் மண்ணை சேர்ந்த நிறைய கலைஞர்களுடைய கூட்டு முயற்சியில உருவாக்கப்பட்டு இன்னைக்கு திரையெங்கும் வந்து திரையிடப்பட்டிருக்கும் ஒரு அற்புதமான திரைப்படம் தான் நம்மளுடைய சீசா மூவி. ஸோ இந்த சீசா மூவி பற்றின ஒரு ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்க்க போறோம். இந்த சீசா மூவில பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதலாவதாக இதுக்கு வந்துட்டு தயாரிப்பாளராக கரூர் விடியல் மருத்துவமனை சேர்ந்த மருத்துவர் அவர்கள் தான் இந்த சீசா படத்துடைய தயாரிப்பாளராக இந்த படத்தை நமக்கு வழங்கியிருக்காரு. ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்க இயக்குனராக நம்ம கரூரை சேர்ந்த கரூர் மண்ணின் மைந்தர் இயக்குனர் திரு குணா சுப்பிரமணியம் அவர்கள் வந்துட்டு இயக்குனராக புதிய ஒரு பரிணாமம் எடுத்திருக்காரு. அது அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா படத்துல வந்துட்டு புதுமுக நடிகர்கள், அதாவது பாத்தீங்கன்னா நிசாந்த் ரூசோ அப்படிங்கிற ஒரு புதுமுக நடிகர் ஒருத்தர் வந்து நடிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்துட்டு ஒரு சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் ரோல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஒரு திரைப்படத்துல ஒரு முழு நீள கதாநாயகனாக இந்த படத்துல அவரும் அறிமுகமாகியிருக்காரு. ஸோ அவருக்கு பேரா பார்த்தோம்னாக்க ஒரு புதுமுக நடிகை வந்து பாடினி அப்படிங்கிற ஒரு நடிகை. இந்த நடிகை பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு நம்மளுடைய அருகில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க ஹீரோயின் பார்வைக்கு. ஆனா நம்மளுடைய பச்சை தமிழச்சி இந்த பாடினி அப்படிங்கிற இந்த ஹீரோயின் அவங்களும் வந்து இதுல வந்துட்டு ஒரு ஹீரோயின் ரோல் வந்து டெபியூ ஹீரோயின் தான், புதிய அறிமுக ஹீரோயினா அவங்களும் வந்து இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னாக்க இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துல உழைப்பு போட்டிருக்கக்கூடிய எல்லாருமே நிறைய பேர் வந்து டெபியூ ஆக்டர்ஸ் புதுசா அறிமுகமாயிருக்காங்க. இந்த துறைகளை திரையுலகில் இந்த வெள்ளித்திரையில படத்துல புது முகங்களா வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து இந்த புதுமுகம் சொல்லணும்னாக்கா நம்மளோட தயா தயாரிப்பாளரும் புதுமுகம் அறிமுகம் தான், டைரக்டரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளித்திரைக்கு வந்து அவர் புதுமுகம் தான். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான படம், மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட படம்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான படம். அவங்களுடைய முதல் படத்திலேயே அவங்க நிறைய முக்கியமான ஒரு சோசியல் மெசேஜை சொல்லக்கூடிய ஒரு படமா இந்த படத்தை எடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க கமர்ஷியல் மட்டுமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பணம் மட்டுமே பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படமா அது தெரியல. படத்தை ஃபுல்லாக பார்த்தோம்னா தெரியும். ஸோ இதில் வந்துட்டு ஒரு கிளவரான ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸ் ஒன்று எடுத்திருக்காங்க. நம்ம டைரக்டரும் தயாரிப்பாளரும் இவர்கள் சேர்ந்து எடுத்திருக்கக்கூடிய இந்த படம் எடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணி இதில் இறங்கி நிறைய ஒரு பெரிய ஒரு இமாலய சாதனை மாதிரி பெரிய ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ இதில் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிளவரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னாக்க, ஒரு படத்துக்கு மிக முக்கியமான ஒரு பேக் போன் அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டோரி. எவ்வளோ பெரிய ஹீரோ நம்ம சூப்பர் ஸ்டார் யார் நடித்தாலுமே ஸ்டோரி நல்லா இருந்தால் ஒரு படம் வந்து மார்க்கெட்டில் நிற்கும், ஈஸியாக ஓடும். அது வந்துட்டு நல்ல ஒரு மக்களுக்கு ரீச் ஆகும், நல்ல வருமானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது எல்லாத்தையும் தாண்டி அந்த படத்தை வந்துட்டு நம்ம எப்படி எடுக்கணும், எப்படி கதை சொல்லணும், இதெல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே புதுமுகம் அப்படிங்கும்போது ஒரு ஃபினான்சியலாக பெரிய பட்ஜெட்ல வந்து ஒரு படத்தை பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. எல்லாமே இருந்தாலும் இவங்கள்ட்ட கதை எல்லாமே இருந்தாலும் அந்த படத்தை முக்கியமாக மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு முகம் இருந்தால் நல்லாயிருக்கும். மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு பரிச்சயமான ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி ஈஸியாக தெரிஞ்ச ஒரு ஆள்னா அவர் மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி ஒரு ஆளா இருக்கணும். இவங்க இந்த மாதிரிலாம் நிறைய யோசிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி யோசிச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த படத்துக்கு பேக் போனா நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான hero Thiru Natti Nataraj sir, director cum actor cum cinematographer, நம்மளுடைய நட்டி நடராஜ் சார். நம்ம எல்லாருக்குமே இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலுமே சதுரங்க வேட்டை படம் யாருக்குமே மறக்காது. ஸோ அந்த படத்தின் மூலியமா நம்ம எல்லாரும் மனதையும் வென்ற நட்டி நடராஜ் சார் இந்த படத்துக்கு ஒரு முதுகெலும்பா பேக் போனா அந்த படத்துல ஒரு மெயின் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபர்ஸ்ட் ஹீரோனே சொல்லலாம் இந்த படத்துல, சீசா திரைப்படத்துல பண்ணியிருக்காரு. ஸோ அதை ஒரு பேக் போனா வச்சுட்டு இந்த படத்தை வந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நம்மளுடைய சீசா டீம். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த படத்தினுடைய கதைகள் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு டிராவல் பண்ணிட்டே இருக்கோம். படம் வந்து சுத்தி சுத்தி போகுது. நம்மளுடைய இந்த சீசா மூவில திரைப்படத்துல படம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கதைக்குரு அப்படிங்கிறது ஒரு நல்ல கதைக்குரு பண்ணியிருக்காங்க, அருமையான கதைக்குரு. நான் முன்னமே சொன்னது போல நம்மளுடைய நட்டி நடராஜ் சார் ஒரு பேக் பண்ண வச்சு ஒரு அருமையான பயணத்தை படத்தை வந்து சுவாரஸ்யமாக கொண்டுட்டு போறாங்க. ஸோ இந்த படம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம், பார்த்துட்டே இருக்கோம், ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணுறோம். ஒரு இன்டர்வலுக்கு முன்னாடி போர்ஷன் வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளுக்கு படம் எங்கே போகுது, எப்படி போகுது, எந்த ரூட்ல போகுது, போகுதா வருதா, என்ன சொல்ல வராங்க, யார் என்ன பேசுறாங்க அப்படின்னு புரியல. அதாவது அந்த புரிதல் வந்துட்டு நமக்கு ஈஸியா கிடைக்கல. படத்துல அவ்வளோ ஒரு இது போயிட்டே இருக்கு. நமக்கு நமக்கான கேள்விக்குறி படம் பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு நம்ம அந்த படத்துல கேள்வி கேட்குற மாதிரி இன்டராக்ட் பண்ற மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் போயிட்டே இருக்கு. ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னாக்க அந்த இன்டர்வலுக்கு முன்னாடி போர்ஷன் அப்படிங்கிறது அதை ஃபுல்லா நம்ம ஒத்து கவனிச்சோம் அப்படின்னாக்கா இன்டர்வலுக்கு பின்னாடி போர்ஷன் வந்துட்டு கொஞ்சம் இதை விட இன்னும் ஃபாஸ்டா ஸ்பீடா போகுது. நிறைய ட்விஸ்ட் த்ரில்லர்லாம் காத்துட்டு இருக்கு. ஸோ டோட்டல் மூவி ஃபுல்லா வந்துட்டு நம்ம ஒத்து கவனிக்க வேண்டிய ஒரு படமா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிக முக்கியமா இது வந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பா ஒரு ஃபேமிலியோட போய் பார்க்க வேண்டிய ஒரு மூவி, ஃபேமிலி சப்ஜெக்ட். ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சம் கமர்ஷியல், கொஞ்சம் காதல், கொஞ்சம் அழகான விஷயங்கள் நல்லாவே இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டைமிங்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது படத்துக்கு மியூசிக் டைரக்டர் ஒரு டெபியூ டைரக்டராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ புது அறிமுக இசையமைப்பாளர், இப்போ அருமையாக இருக்குது, பாடல்களும் நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் மெயினாக வந்துட்டு இப்போ நமக்கு இப்போ இந்த ஜனவரியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து தைப்பொங்கல் வரப்போகுது. பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல் இருக்குது, நல்ல ஒரு மியூசிக் எஃபெக்டோட. கண்டிப்பாக வந்துட்டு அடுத்து எல்லா பொங்கல்லையுமே இந்த பாடல் ஒலிக்க பெறும் அப்படின்னு நம்பலாம். அருமையான ஒரு பாடல். ஸோ இந்த மாதிரியான பா ஒரு நல்ல மியூசிக் ப்ளஸ் வந்துட்டு கதையம்சங்களோட போயிட்டு இருக்கக்கூடிய இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்க முக்கியமான விஷயம் ஒரு நல்ல ஒரு அழகான ஃபேமிலி சப்ஜெக்ட் இருக்குது, ஒரு அழகான லவ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவி வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் ஜானர் அந்த மாதிரியான ஒரு மூவி. அதாவது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் பற்றின ஒரு கதை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை அவங்க கூட இருக்கிற ஒரு ஃபேமிலி மெம்பர் எப்படி அவர்கிட்ட வந்து லவ் காமிக்கலாம், எப்படி அவர் வந்து அவர் கூட எப்படி நம்ம அவங்க அனுசரணையாக பழகுறது, அண்டர்ஸ்டாபிளாக இருக்கிறது, அவங்கள அவாய்ட் பண்ணாமல் அந்த மாதிரியான ஒரு மெசேஜும் அதுக்குள்ளார இருக்குது. ஸோ எப்படியெல்லாம் அவரை கேர் எடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு கதைகள். நான் என்ன டீட்டெயில்டாக ஃபுல் கதையே சொல்லிடலாம். நான் எதனால் ஃபுல் கதை சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி வளைக்கிறேன்னாக்கா நீங்கள் எல்லோரும் கம்பல்சரி தேட்டரில் போய் பார்க்கணும். இப்போ நான் வந்துட்டு டேரக்டர் சொன்ன அளவுக்கு அந்த படம் சொன்ன அளவுக்கு அழகாக வந்துட்டு உங்களுக்கு சொல்லி இது பண்ணனாக்கா அந்த விஷுவல் அந்த படத்தினுடைய ஏதோ ஒரு பாயிண்ட் நான் மிஸ் பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த படம் அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு அந்த படத்தில் அப்படியே வரும்போது நட்டி நடராஜ் சாரனுடைய போர்ஷன் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போர்ஷன். நல்லா சுவாரஸ்யமாக அந்த விசாரணையை கையாண்டிருப்பார். யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு நடிக்கணும், அதாவது அந்த விசாரணை பார்த்தீங்கன்னா போகிற போகிறதுக்கே ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங்காக அருமையான ஒரு விசாரணையாக இருக்குது. ஒரு ஒரு போலீஸ் மூவி எப்படி ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத டைரக்டர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. இது வந்து டைரக்டருக்கு ஒரு புது படமா முதல் படமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வர அளவுக்கே இருக்கு. ஸோ ஏன்னா இவர் முதல் படத்திலேயே வந்து நட்டி நடராஜ் சாரை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிறது அப்படிங்கும்போது இவருக்கு வேற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆன ஒரு கேள்வி நமக்குள்ள வர மாதிரியான ஒரு இது நமக்கு வருது. ஸோ அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அடுத்து நம்ம அந்த மாதிரி ஒரு போர்ஷன் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கதை சொல்லணும்னாக்க ஒரு ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு ஹீரோ ஒரு தனிமையில் இருக்கா, அவருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து தன் கூட காலேஜில் கல்லூரியில் படிக்கிற ஒரு பெண்ணை வந்து காதல் பண்ணிக்கிற காதல் பண்ணி ஒரு ஒரு கல்யாணம் காதல் திருமணமும் பண்ணிக்கிறாரு. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மேரேஜ்க்கு அப்புறமேட்டு தான் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மனநலம் சார்ந்த பிரச்சனை அந்த காதல் மனைவி தெரிய வருது. ஸோ தெரிய வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவருக்கு அந்த காதல் அந்த மனநல பிரச்சனை வந்து ஒரு முத்தின சூழ்நிலையில அவங்க வீட்டுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு சில சண்டைகள்ல திடீர்னு அவருடைய அந்த காதல் மனைவி வந்து காணாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் சீன்ஸ்ல பார்த்தோம்னாக்கா அவங்க இறந்துடுறாங்கன்னு அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வருது. ஸோ அதுக்கப்புறம் இறந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி இறந்துட்டாங்க, இவ இந்த நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட ஹீரோவும் காணாமல் போயிடுறாரு. இதை எல்லாத்தையுமே வந்து போலீஸ் வந்து போலீஸ் கேரக்டர்ல இருக்கக்கூடிய நட்டி நடராஜ் சார் ட்ரேஸ் அவுட் பண்ணி தேடி அதை விசாரிச்சு அந்த கொலை நடந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அவங்க வேலை செஞ்ச வேலைக்காரர் ஒருத்தர் இறந்துடுறாரு. ஸோ இது எல்லாமே அந்த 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 வேலைக்காரர் ஒருத்தர் இறந்து போன அந்த கொலையில ஆரம்பிக்கக்கூடியதுதான் அந்த திரைப்பட கதை. ஸோ அந்த வேலைக்காரர் இறந்து போன அந்த விசாரணையை ஆரம்பிக்கும் போது தான் அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த ரெண்டு பேரும் வந்து அந்த காதலன் காதலியும் அவங்க ரெண்டு கணவன் மனைவி மனநலம் பாதிக்கப்பட்ட ஹீரோவும் அந்த பாடகியும் கதாநாயகியும் எங்கே போனாங்க, காணா, என்னாச்சு, அவங்களை காணான்னு தான் தேடுறாங்க. தேடும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னாக்க அந்த ஹீரோயின் வந்து இறந்துட்டாங்கன்னு தெரிய வருது. இறந்துட்டாங்கன்னா யாரு கொன்னா, இந்த மாதிரி நிறைய கேள்வி நிறைய கொஸ்டின்ஸோட போயிட்டு இருக்கக்கூடிய படத்துல நம்ம படம் பார்த்துட்டு இருக்கவங்க அந்த கொலை நடந்தது யாரு, கொலை பண்ணது யாரு, இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஹீரோவா அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிச்சு பல கன்க்ளூஷனுக்கு வந்துட்டே இருக்கோம். அந்த டைம்ல பார்த்தா இன்டர்வலுக்கு அப்புறம் அப்படியே படம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்க டைரக்ஷன்ல இருந்து அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிக்கிறார் டைரக்டர் அங்கே தான் ஸ்டோரியில. ஸோ அந்த ஸ்டோரியில ட்விஸ்ட் அடிக்கும் போது பார்த்தோம்னா அந்த கொலைகளை செஞ்சது யார் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய வில்லன் அப்பதான் வராரு. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னாக்க அந்த வில்லன் யார் அப்படிங்கறத நீங்க படம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவங்க அந்த ட்விஸ்டையும் நான் இங்க சொன்னேனாக்க நல்லா இருக்காது. ஸோ அந்த ட்விஸ்ட்டை போய் பாருங்க. ஸோ அதுல இன்னொரு வில்லன், ரெண்டு வில்லன் இதுல இருக்காங்க. ரெண்டு வில்லன், ஒண்ணு யார் கொன்னா அப்படிங்கிறது. ஸோ அந்த கொன்னவனை கொலை செய்ய தூண்டுனது அதுதான் ஒரு மெயின் வில்லன். அந்த மெயின் வில்லன் யாருங்கிறத சொல்லிட்டு சொல் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ அது என்னன்னாக்கா அதுதான் சோசியல் மெசேஜ் இந்த படத்தினுடைய இது. அதாவது வந்துட்டு ஆன்லைன் சூதாட்டம், அதாவது ஒருத்தர் வந்துட்டு எது அடிமைத்தனமாகி, அதாவது அதாவது நம்ம ட்ரிங்க் அடிக்ட் சொல்லுவோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வகையான போதை. அந்த எந்த ஒரு போதைக்கு அடிமையானாலும் அந்த மனுஷனுடைய குணம் எந்த அளவுக்கு வக்கர குணமாகுது, அதனால வந்து எந்த அளவுக்கு அவன் பாதிக்கப்படுறான், அந்த போதையினுடைய இது அவன் எதிரில் நிற்கிறது யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வந்துட்டு தயங்காம என்ன என்ன பண்ணுவான் அப்படிங்கிறதுனுடைய சீரியஸ்னஸை சொல்றது. இது வந்து இந்த அடிக்ஷன் வந்து ஆன்லைன் கேமிங்னுடைய அடிக்ஷனை பத்தி ரொம்ப அழகா தெளிவா சூப்பரா வந்துட்டு டைரக்டர் இதுல சொல்லியிருக்காரு. சூதாட்டங்கள் இதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து நமக்கு நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய நிறைய இழக்கக்கூடாத பொருளாதாரத்தை வாழ்க்கையில சம்பாரிச்சு வச்ச மொத்த பணத்தையும் இழந்து அவங்க பாத்தீங்கன்னாக்கா கட்டாயமா சூசைடு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடியது இன்னைக்கு நிறைய பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது அந்த ஆன்லைன் சூதாட்டத்தையும் தாண்டி இன்னைக்கு இளம் மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் வந்து நம்ம அந்த ஆன்லைன் கேம் விளையாடுறாங்க இல்லையா, அந்த கேம்லயே ஏதோ சம் இந்த சூதாட்டம் போன்ற ஒரு இதெல்லாம் நடந்து அதுக்கு அடிக்ட் ஆகி அவங்க அதுல எப்படி பாதிக்கப்படுறாங்க மாணவர்கள் அப்படிங்கிறத தான் இந்த படத்தின் மூலியமா சொல்ல வந்திருக்காங்க. அனைவருக்கு சார்பாகவும் நம்மளுடைய இந்த சீசா திரைப்பட குழுவினருக்கு நம்ம வந்து ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா அவங்களுடைய முதல் படம், முதல் பயணம், பெரிய பொருளாதார செலவுல அவங்க கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு படம். யாரா இருந்தாலுமே ஒரு கமர்ஷியலா வெற்றி பெறணும். அந்த படத்துல வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நிறைய கா கமர்ஷியலாக காமெடிஸ், ஹீரோயிசம், ஒரு பில்டப்ஸ் அதெல்லாம் காமிச்சு கமர்ஷியலாக வெற்றி பெறதுக்கு பண நோக்கோடய பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இவங்க வந்து சோசியல் மெசேஜை தன் முக்கியமாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இதை முதல் படத்திலேயே அதை மட்டுமே நம்பி இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு அவங்களுடைய அந்த கட்ஸுக்கு நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அது மட்டுமன்றி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தில் காமெடிஸ்லாம் இருக்கா கேட்டால் இல்லைங்க. காமெடியாக அவங்க ஒன்றும் பெருசாக நம்பலை. இந்த படத்தில் நம்பலை. இந்த படத்துக்கு தேவையா என்னன்னு பார்த்து வைக்கல. ஏன்னா நம்ம இந்த படத்தில் சின்ன சின்ன காமெடி கூட இல்லை, காமெடி கேரக்டர்ஸ்னு யாருமே இல்லை. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சைக்கோ த்ரில்லர் மூவி ஜானர்லேயே போயிருக்காங்க. காமெடி சுத்தமாக இல்லை. காதல் காட்சிகள் நல்லா இருக்கு, அழகான பாடல்கள் இருக்கு. ஒரு கல்லூரியில் ஒரு மாணவன் படிக்கிறான்னா ஒரு நல்ல பாட்டு, சூப்பரான ஒரு அழகான பொங்கல் பாட்டு இருக்கு சொன்னேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஒரு ரொமான்ஸ் சாங் ஒன்று வச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பிரம்மாண்டமாக நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். பி ஃப்ராங்க் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன்றும் ரொம்ப ஒரு கிளாமராக இல்லை, நல்லா ஃபேமிலியோடு போய் பார்க்குற அளவுக்கு ஒரு அழகான பாடல்கள், அழகான மியூசிக், அழகான கதை அம்சத்தோடு நிறைந்த அற்புதமான இந்த சீசா திரைப்படம். ஸோ மக்கள் நீங்களும் கண்டிப்பாக போய் திரையரங்கில் பார்க்கணும். ஏன்னா இது போன்ற ஒரு நல்ல படங்களை நம்ம போய் ஆதரிச்சோம், நல்ல படங்களை நம்ம போய் சப்போர்ட் பண்ணோம்னா தான் அடுத்து வரக்கூடிய டைரக்டர்ஸ்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இது போன்ற ஒரு நல்ல முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். ஸோ இது வந்து அவங்க தயாரிப்பாளர்களுக்கும் டைரக்டர்ஸ்க்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்கள், நடிகைகள் மற்றும் அனைத்து டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு வெற்றி படமாக கண்டிப்பாக அமையணும், அமையும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு மக்களுடைய பேராதரவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வகையில் இந்த படத்தில் உண்மையாலுமே ஒரு நல்ல சப்போர்ட்டு, நல்ல மெசேஜ், சோசியல் மெசேஜ் இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான படம். ஸோ நேயர்கள் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்மளுடைய மூவி ரிவ்யூ பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்த்தது ஒரு நல்ல ரிவ்யூவாக இருக்கும்னு நினைக்கிறேன். போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ண இருக்கோம். ஸோ நான் மூவி பற்றின ரிவ்யூ மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களை பற்றியும் பேசுவோம், ஜாலியாக பேசுவோம், ஃபன்னாக நம்ம பண்ணலாம், நிறைய ஃபன் பண்ணலாம். ஸோ ஜாலியாக வாங்க. நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளோடும் வணக்கங்களுடன் நான் உங்கள் விஜய் மோகன்ராஜ்.